வேற லெவலில் இருக்க மக்களே இந்த பிளேஸு, வேற மாதிரி. ரெண்டு சைடும் காடு, நடுவில் அருவி, ஆள் நடமாட்டம் இல்லை, செம்மையா இருக்கு குளியல். சரியான மிஸ்ரு அதெல்லாம் எடுத்தேன். தண்ணியை பாருங்க எப்படி கண்ணாடி மாதிரி இருக்கு. அப்பா இதுலெல்லாம் குளிச்சா எப்படி இருக்கு, சொர்க்கத்துல குளிச்ச மாதிரி இருக்கும். வெள்ளை சட்டை கரையா இருக்கா, வீட்டில் ஒரு அடிப்புன்னு எங்கே போயிட்டாண்டா அப்படின்னு. மழை தெரியுதா உங்களுக்கு? காலையிலேருந்து ஃபுல்லாகவே மழை பெஞ்சிட்டு இருக்கு எங்கள் ஊரில். இந்த டைமில் நம்ம ஒரு சரியான பிளேஸுக்கு போகிறோம். அது ஒரு நேச்சுரல் வைப்பு பயங்கரமாக இருக்கும். சாதாரண டைமில் போனாலே பயங்கர வைபாக இருக்கும். அதுவும் இந்த மழை டைமில் போனால் இன்னும் பயங்கர வைபாக இருக்கும். அது கன்னியாகுமரியோட ஹிடன் ஜெம்மு. அந்த பிளேஸ் வேறு லெவலில் இருக்கும். நம்ம விளாகை நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் அந்த ஸ்பாட்லேருந்து. ஓகே, ஒரு நாள் இதுக்குள்ள போனேன் சும்மா சுற்றி பார்க்குறதுக்கு. அது நல்லா இருந்துச்சு. உள்ள ஃபுல்லாக குளமாக கிடந்துச்சு. அப்புறம் டெட் எண்ட் இது. அங்கே உள்ளே போயிட்டு அப்படியே ரவுண்ட் அடிச்சுட்டு வரான். ரவுண்ட் அடிச்சு ஓட்டில் சென்டரில் குளம். ஆல்மோஸ்ட் நனைஞ்சு நனைஞ்சு அந்த ஸ்பாட்டை நம்ம ரீச் பண்ணிட்டோம். வேற லெவலில் இருக்கும்போது மக்களை அந்த ஐயோ அப்போ எல்லாரும் குளிக்கிறாங்க நண்பா. அப்பா கடைசி அந்த ஸ்பாட்டு வந்துட்டேன். கரெக்டாக என் வீட்டிலேருந்து 7 கிலோமீட்டர் தான். வேறு லெவலில் இருக்க போகுது நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற விளாகு. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு, அதை காமிச்சு கொடுத்துருவோம். இவ்விடம் சுற்றுலா ஸ்தலம் அல்ல. இந்த பகுதிகளில் திருட்டு மற்றும் பொதுமக்கள் அச்சுறுத்தல் ஏற்படும் வகையில் அசம்பாவிதங்கள் நடைபெறுவதால் அந்நியர்கள் இங்கு குளிக்கவோ மது அருந்தவோ சுற்றி பார்க்கவோ அனுமதி இல்லை. மீறினால் காவல்துறையினர் தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும். இவனுக்கு மது அருந்தவோ சுற்றி பார்க்கவோ அனுமதி இல்லை. ஆனால் கீழே பாருங்க, அப்படியே வேற லெவலு. எப்படி பார்த்தா இது எப்படி இருந்துச்சு? தண்ணி கண்ணாடி மாதிரி இருக்கு. இந்த தண்ணிக்கு பேர் என்ன தெரியுமா? மூலிகை தண்ணி. ஏன் இதை மூலிகை தண்ணின்னு சொல்கிறாங்கன்னா, இது மலையிலேருந்து வர்றது. இந்த தண்ணியில் குளிச்சா உங்களுக்கு எல்லா ஸ்கின் ப்ராப்ளம் போயிடும். இந்த ஃபால்ஸுக்கு பக்கத்தில் உள்ள இடங்கள்லாம் பார்க்க அற்புதமாக இருக்கும். அதே மாதிரி எப்பவுமே செழிப்பாக இருக்கும். இந்த ஸ்பாட்டெல்லாம் கன்னியாகுமரி ஹிடன் ஜெம்முங்க. இதெல்லாம் நிறைய பேர் தெரியவே தெரியாது. அவ்வளோ அற்புதமான பிளேஸு இந்த Perunchilambu மலையிலேருந்து வர ஃபால்ஸு. வேற லெவலில் இருக்கும் இது. எலும்பி காமிக்கிற தண்ணி எப்படி போகுதுன்னு பார்த்தீங்களா? தண்ணி எப்படி போகுதுன்னு கண்ணாடி மாதிரி இருக்கான்.
எனக்கு தெரிஞ்சு இந்த பூமியில் உள்ள ஒரு ரியல் ஹெவன்னா அது வந்து கன்னியாகுமரி தான். கன்னியாகுமரியில் அவ்வளோ வளங்கள் இருக்குது. அதெல்லாம் வந்து ஒரு நாள் சொல்ல பத்தாது, வருஷம் வேணாம், 10 வருஷம் 20 வருஷம் ஆனாலும் இங்கே உள்ள வளங்களெல்லாம் உங்களுக்கு சொல்ல முடியாது, அந்த அளவு இருக்குது. வேற எப்பா நிஜமாக சொல்கிறாங்க, கன்னியாகுமரியில் பிறக்கிறது நீங்கள் கொடுத்து வைக்கணும். அதுவும் நீங்கள் கரெக்டாக அந்த மழை சீசன்லாம் வரணும், அப்போ தான் அதை பார்க்கறதுக்கு இன்னும் கண்கொள்ளாத காட்சியாக இருக்கும். அந்த அளவு அருமையாக இருக்கும். வேற லெவலில் இருக்கும் மக்களே, வேற லெவலில் இருக்கும். கன்னியாகுமரியில் அவ்வளோ வளங்கள் இருக்கு. அதெல்லாம் வந்து ஒரு நாள் சொல்ல பத்தாது, வருஷம் வேணாம், 10 வருஷம் 20 வருஷம் ஆனாலும் இங்கே உள்ள வளங்களெல்லாம் உங்களுக்கு சொல்ல முடியாது. நாங்கள் வந்து வழியில் வரும்போது ரொம்ப மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. ஆனால் இங்கே வந்த அப்புறம் மழை நின்றுடுச்சு. லைட்டாக மழை பெஞ்சிட்டு இருந்தால் இன்னும் சூப்பராக இருந்திருக்கும், வேற லெவலில் இருந்திருக்கும். ஒரு மரம் முறிஞ்சு வழியில் கிடக்கு. இதெல்லாம் விறகு யூஸ் பண்ணால் வேற லெவலில் இருக்கும். தண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் இந்த ஃபால்ஸில் வந்து சின்ன சின்ன மீன் கிடக்கும். நம்ம குளிக்க வரும்போது நம்ம காலில் ஏதாவது புண்ணு ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த மீன் கடிக்கும். அந்த மீன் கடிச்சிச்சுன்னா நம்ம அந்த புண்ணு வந்து சீக்கிரமாக மாறிடும். ஏன்னா அதில் இருக்க கிருமியெல்லாம் அது வந்து எடுத்துடும். சுருக்கமாக சொல்ல போனால் நிறைய பேர் ஆர்டிஃபிஷியலாக வந்து ஃபிஷ் மசாஜ் போகிறாங்க. இங்கே வந்து அவங்களுக்கு ஃப்ரீயாகவே ஃபிஷ் மசாஜ் கிடைக்கும். அந்த அளவு ஒரு சொர்க்க பூமி இதெல்லாம். இந்த வீடியோவில் இன்னொரு புதிய விஷயம் நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். நிறைய பேர் தெரிஞ்சிருக்கோம், தெரியாதவங்களுக்கு இது வந்து செம்மையாக இருக்கும். நல்லா பார்த்துங்க, சின்ன சின்ன பெட்டியாக இருக்கா. இந்த சின்ன பெட்டியில் தான் வந்து தேன் எடுப்பாங்க. தேன் எப்படி எடுப்பாங்கன்னா, ஃபஸ்ட்டு இந்த பாக்ஸ் வைக்கும்போது ஒரு ராணி தேனியை வைப்பாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு தேன், அதுக்கப்புறம் இந்த ராணி தேனியை தேடி எப்படியா ராஜா தேனி வந்துடும். அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ளோடு இனப்பெருக்கம் வரும். இனப்பெருக்கம் வரும்போது கொஞ்சம் வந்து சீனி பாலை வைப்பாங்க. எல்லாம் அவங்களோட செட்டப்பை செட் பண்ண அப்புறம் தான் அதுக்கப்புறம் இங்கே தெரியுதுல ரப்பர், இந்த ரப்பர் மரத்தில் ஒரு சின்ன பூ பூக்கும். அதுக்கப்புறம் இந்த வாழை மரம் அதில் ஒரு சின்ன பூ பூக்கும். அங்கேருந்தெல்லாம் தேனை எடுத்து எடுத்து எடுத்துக்கொண்டு இதில் சேர்க்கும். அதுக்கப்புறம் வந்து தேன் சேர்ந்த அப்புறம் இதில் ஒரு அறை மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு பார்த்தா தெரியும். ஓப்பன் பண்ணி பார்த்தா அவங்க வந்து இது யார் வச்சுருக்காங்களோ அவங்க வந்து அடிக்கடி பார்ப்பாங்க. 2 மாதத்துக்கு 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி பார்ப்பாங்க, அது ஃபுல்லாக இருக்கா ஃபுல் ஆகலையா அப்படின்னு. அதுக்கப்புறம் ஃபுல்லான அப்புறம் அதுலேருந்து தேன் எடுப்பாங்க.
எவ்வளோ அழகான இந்த கன்னியாகுமரி. ஆனால் நாங்கள் இந்த கன்னியாகுமரியை விட்டுட்டு வெளியூரில் வேலைக்கு போகிறோம். அப்பா, இந்த தண்ணி வந்து நான் வந்து விளாட்டாக சொல்லலை, இந்த தண்ணி வந்து நிஜமாவே மூலிகை தண்ணி. எதனாலனா இது டேரெக்டாக மல்லேருந்து வருது. இதில் எந்த ஒரு அழுக்கோ எந்த ஒரு வேஸ்டேஜோ எதுவுமே இதில் கிடையாது. எப்படி இந்த செடி இந்த மரங்கள் அதுல எல்லாம் பட்டு பட்டு வரனால அதில் உள்ள மூலிகை வந்து கொஞ்சம் இந்த தண்ணியில் மிக்ஸ் ஆகும். அதனால இந்த தண்ணியில் குடிச்சா கண்டிப்பாக உங்களுக்கு ஸ்கின் ப்ராப்ளம் எதுவுமே வராது. அது மாதிரி இந்த தண்ணியும் குடிக்கலாம். இதுவும் சூப்பர் தண்ணி. இந்த தண்ணி குடித்தாலும் இந்த குடலில் உள்ள ஒரு சில வந்து ப்ராப்ளம் வராதுன்னு சொல்கிறாங்க. அவ்வளோ இது பியூர் அருமையான தண்ணி. இங்கே வந்து நீங்கள் குளிக்கவும் செய்யலாம், குடிக்கவும் செய்யலாம் இந்த தண்ணியை. இன்னும் மேலே போக போக மாசாக இருக்கும். ஆனால் நம்ம குளிக்கிற பிளேஸ் இதுதான். கடந்து வந்த பாதையில் இதுதான் சரியான ஒரு பிளேஸு. ஏன்னா இது ஒரு பெரிய குண்டு மாதிரி இருக்கு. அதனால இது ஒரு பாறை தெரியுதுல்ல, இதுல நம்ம சாடி சாடி குளிக்கலாம். தண்ணியை பாருங்க எப்படி கண்ணாடி மாதிரி இருக்கு. அப்பா, இதுல குளிச்சா எப்படி இருக்கு, சொர்க்கத்துல குளிச்ச மாதிரி இருக்கும். முன்னாடி நாங்கள் இதுல வந்து திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்து சமைச்சு சாப்பிடுவோம். ஆனால் இப்போ அதெல்லாம் அலோடு கிடையாது. யாராவது பார்த்தா சொல்லி கொடுத்தா பெரிய ப்ராப்ளம் ஆயிருது. அதனால நாங்கள் வந்து ஜஸ்ட் குளிக்க தான் இப்போ வர்றது. அது இந்த பிளேஸ் தான். வேற லெவலில் இருக்க மக்களே இந்த பிளேஸு வேற மாதிரி. எப்பா நீங்க எல்லாம் கனவுல கூட இந்த மாதிரிப்பட்ட ஒரு பிளேஸ் பார்க்க முடியாது. அப்படி வெறித்தனமா இருக்கான். இனிமே பாதையே இருக்காது. நம்ம ரிஸ்க் எடுத்து ரிஸ்க் எடுத்து தான் போனோம்.
இவ்வளோ நேரம் நான் வீடியோ எடுத்து யாரையுமே பார்க்கல. ஏன்னா இங்கெல்லாம் யாருமே வரமாட்டாங்க. இதெல்லாம் கொஞ்சம் டேஞ்சர் பிளேஸ். ஈவினிங் எல்லாம் ரொம்ப ரொம்ப டேஞ்சர் பிளேஸ். ஏன்னா நிறைய அனிமலை பார்க்கலாம். நீங்கள் தண்ணியை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? காலையில் மட்டும்தான் ஆளுங்க இருப்பாங்க வேலை செய்கிறதுக்கு. காலையிலேருந்து ஒரு 12 மணி இருப்பாங்க, அவ்வளோதான். அதுக்கு மேலே யாருமே வர மாட்டாங்க. அதனால் எப்போ பார்த்தீங்களா மீன் தெரியுதா? கண்ணாடி மாதிரி இருக்கனால என்ன போனாலும் இதில் கிளியராக தெரியும். இப்போ இந்த பாறையில் ஏறி தான் போகணுமா, எப்படி போகணுன்னு தெரியலையே. எப்போ டயர்ட் ஆயிடுச்சு மேலே ஏறி ஏறி வந்து. தண்ணி குடிப்போமா? தண்ணி குடிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, மூலிகை தண்ணி தான். வேற லெவலுங்க கன்னியாகுமரி, வேற லெவல், வேற லெவல் கன்னியாகுமரி. கன்னியாகுமரி சொர்க்கம். இங்க இருந்து திரும்பி போயிடலாம் வந்த பாதைக்கு. ஏன்னா போனா போயிட்டே இருக்கலாம். இங்க யாருமே கிடையாது, ஒரு ஆள் கூட இங்க கிடையாது. டைம் 5:30 ஆயிடுச்சு. 5:30 இருட்டிடுச்சு. 6 மணிக்கெல்லாம் பயங்கர இருட்டா இருக்கும். லொக்கேஷன்லாம் சூப்பர் லொக்கேஷன் எல்லாமே. அது ஜெம், இதெல்லாம் ஹிடன் ஜெம்மு. இனி வந்த பாதையை நம்ம திரும்பி போகலாம். ஏன்னா நானே கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு பாறை ஏறி தான் வந்தேன். எப்பா வந்த பாதையை பாருங்க. இப்போ வந்த வழியில் நடந்து வந்தால் நம்ம ரொம்ப நேரம் ஆகும். அதனால அப்படியே லெஃப்ட் கட்டாவி ஒரு ரப்பர் தோட்டத்தில் பூந்துட்டேன். வழியே இல்லை. இனி இது ஒரு முள் கம்பி போட்டிருக்குல்ல, இந்த முள் கம்பி ஏறி சாடி தான் வெளியே போனோம். மச்சா இதை புரியல, நான் ஏறி போடுறேன்.
எல்லா வித்தையும் தெரிஞ்சிருக்கணும், அப்போ தான் இங்கே வர்றதெல்லாம் ஈஸியாக இருக்கும். மணி 6 ஆச்சு. அப்பா ரெகுலராக குளிக்கிற ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு. நான் எங்கள் வீட்டிலேருந்து கிட்டத்தட்ட 7 கிலோமீட்டர் தூரம் தான். அதனால் நாங்கள் அடிக்கடி வருவோம். இனி இந்த மூலிகை தண்ணியில் குளிச்சுட்டு வீட்டுக்கு போகலாம். இருட்டின அப்புறம் தான் நிறைய அனிமல் எல்லாம் வரும் அட்டாக் பண்ணுறதுக்கு. நமக்கு பின்ன பழகி விடுச்சா, அதனால எந்த அனிமல் இருந்தாலும் பார்க்கலாம். நம்மளோட ரெகுலர் ஸ்பாட்டில் நான் வந்து மேலேருந்து குதிச்சு குளிக்க போகிறேன். இதே கலத்தி வைப்பேன், இல்லைன்னா இது ஒரு இது இதே கலத்தி வைக்கணும். காப்பு கிடந்த ஒன்றும் பிரச்சனை இல்லை, இது சிக்கலை புரிய பேர். ஓகே ஸ்டார்ட் ஆகும்பா. ஓகே, இந்த அழகான அட்மாஸ்பியரை நீங்கள் ரசிக்கணும்னா நீங்கள் Perunchilambu வாங்க. Perunchilambu மலை பக்கத்தில் தான் இந்த ஃபால்ஸ் இருக்கு. நான் கீழே இறங்கின உடனே மீன் கொத்துது. இதுதான் மீன் மசாஜ். நீங்கள் பைசா கொடுத்து போவீங்க, எனக்கு ஃப்ரீயாகவே கிடைக்குது. இதுக்கு மேலே யாரு கிடைக்கும்? ஐயோ எப்படி இருக்கிற மாதிரி செம்ம கூலிங்காக இருக்குது. மணி 6 ஆயிடுச்சா, அதனால இன்னும் கூலிங்காக இருக்குது. அப்பா ஐஸில் குளிச்ச மாதிரி இருக்கு. அப்பா அந்த கரை போலாமா நீந்தி? இந்த சைடம் காடு, நடுவில் அருவி, ஆள் நடமாட்டம் இல்லை, செம்மையா இருக்கு குளியல். அவ்வளோ அருமையா இருக்குங்க எப்பா. இந்த வீடியோ பார்க்குறதுல எத்தனை பேர் தோணுது இந்த மாதிரிப்பட்ட பிளேஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னு? ஏன்னா எல்லாரும் காசு செலவு பண்ணி ஃபாரின் போவாங்க, அந்த மலேசியா, சிங்கப்பூர், அப்புறம் தாய்லாந்து, சுவிட்சர்லாந்து அப்படின்னு. பக்கத்தில் இருக்கிற ஒரு பிளேஸை விட்டுட்டு எங்கெங்கேயோ போகிறாங்க எல்லாரும். கன்னியாகுமரி எப்பயுமே ஏன் தெரியுமா வளமாக இருக்குது? மழை பெஞ்சாலும் சரி பெய்யலாம் சரி, இந்த வாட்டர் ஃப்ளோ வந்து எப்பயுமே இருக்கும். அதனால் எல்லா பிளேஸும் செல்ல செழிப்பாக இருக்கும். நண்பர்களே, இங்கே ஒரு சின்ன பாக்கு மரத்தில் நிறைய பாக்கு காய்ச்சி கிடக்குது பாருங்க. அப்படின்னு பக்கத்துலேயே கிடக்கு. நம்ம ட்ரை பண்ணுவோமா? யாரி பார்க்கட்டா? யாரி பார்க்குறேன். ஆனால் இந்த பாக்கு மரம் ரொம்ப வழுகும். பார்க்கலாம், யாரை முடிஞ்சால் யாரை பார்க்குறேன்.
ரொம்ப வழுக்குங்க, சாதாரண வழுக்கெல்லாம் கிடையாது. நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணி வருங்க, பார்க்கும்போது ரொம்ப வழுக்கும். எப்பா எப்பா
அப்படியே பூச்சி எடுத்துரு.
பச்சை பச்சையானுமா?
வேண்டாம், அது பழுத்ததை அப்படியே பூச்சி எடுத்துரு.
அப்படியா?
தண்ணியில் போடாத, மேலே விழுது.
எப்பா சரியான மிஸ்ரு. ரொம்ப கஷ்டப்பட்டு ஏறினேன். பாக்கு மரத்தில் ஏறுறது சாதாரண விஷயமே கிடையாது. பயங்கர எறும்பு கடி தெரியுதா உங்களுக்கு? இது பேர் எங்களுக்கு மிஸ்ருன்னு சொல்லுவாங்க. கடிச்சுன்னா வெறித்தனமாக இருக்கும். கழுத்து ஃபுல்லாக கடிச்சிருக்கு பாருங்க எப்படி இருக்குன்னு கெட்டப்பு. நான் சின்ன வயசில் ஏறாத மரமே இல்லை. விற்றா நல்ல ரேட்டு. இதுவும் ஒரு விதத்தில் திருட்டு தான். பாக்கு மரத்துலலாம் யாரையும் உங்களுக்கு வீடியோ எடுத்திருக்கேன். நீங்கள் இதுக்காகவே லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும், கமெண்ட் பண்ணணும். கைஸ் நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் கைஸ். இது மாதிரி நிறைய வீடியோவில் சொல்லுவாங்க. இதுதான் ஆயிரங்கால் அட்டை. பாம்பு கிடையாது, இது அட்டை. ஆயிரங்கால் அட்டைன்னு சொல்லுவாங்க இதுக்கு பேர். இது ஒன்றுமே செய்யாது, நீங்கள் பயப்பட வேண்டாம். அப்படிதானே மச்சான்? அதெல்லாம் எடுத்தேன். அதான் ஒரு வித்தியாசமான வைப்பு கொடுக்கும் பார்த்தியா நண்பா? பாயலாமா? ரொம்ப நாளாச்சா நீச்சல்லாம் பயங்கரமா அடிச்சு. அதனால கொஞ்சம் டயர்டாக இருக்கு மச்சான் சத்தியமா. தண்ணியை பார்த்தீங்களா, இப்போ கண்ணாடி மாதிரி இருக்கு மச்சான். தண்ணியை காமி.
வெள்ளை சட்டை கரையா இருக்கா? வீட்டில் போகிற அடிப்புன்னு எங்கே போயிட்டாண்டா அப்படின்னு. நண்பர்களை முடிச்சிடலாம் விளாகு, ரொம்ப ஓவராக போயிடுச்சு. இத்துடன் இந்த விளாகு முடிந்தது.